வணக்கம் அவர்களே, இந்த வீடியோவில் நாங்கள் யாழ்ப்பாணத்தை பார்க்க போகிறோம். எப்போன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே என்ன இருக்குன்றதை நாங்களும் நீங்களும் சேர்ந்தே பார்த்துக்கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைக்கிளில் வேகத்தை பார்த்தீங்களா? இந்த இடம் எப்போவுமே பின்னேற பொழுதுகள் அழகாக தான் இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இது சந்திரன், இது வந்து செவ்வானம். உண்மையில பயங்கர அழகு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோ உண்மையிலேயே அழகாக தான் இருக்குது. நீங்களே பார்த்து நீங்கள் இப்படி பல வீடியோ அந்த யாழ்ப்பாணத்தை மிக அழகாக காட்டுற பல வீடியோக்கள் யார் எடுத்தேன்னு சொல்லி பார்த்தால் யாருமே எங்கண்டாக்கள் இல்லை, எல்லாமே வெள்ளைக்காரன் தான் எடுத்திருக்கிறான். அவ்வளவு தூரம் அதை ரசித்து எடுப்பான். உண்மையிலே இந்த வீடியோவே எங்கள் மக்களுக்கு பிடிக்குமா தெரியாது. காரணம் எங்களோட மக்களுக்குரிய அந்த ரசனைகள் எல்லாமே வந்து சரியான குறைவு. ஒரு விஷயத்தை ரசித்து பார்க்குறத எல்லாமே வந்து அதில் ஒரு பச்சை கச்சல் மாதிரி ஏன் ரசித்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது ஏன் எதுக்கண்டு தெரியாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள் தான் எப்படி இருப்பாங்க. எங்கள் மக்கள் இந்த அதிகமாக பார்க்குற வீடியோலாம் எப்படி இருக்கும்னு சொன்னால், ஒன்று ஏதாவது பயம் காட்டணும் அவங்களுக்கு, இல்லைன்னு சொல்லி சொன்னால் பரபரப்பாக காட்டணும், இல்லைன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லாத வெட்டி கதை, அதாவது பொழுதுபோக்குன்னு வெறும் பொழுதுபோக்குன்னு சொல்லி போடுற வெட்டி கதை, யாராவது பற்றி ஒரு தனிநபரை பற்றி உயர்த்தி அல்லது தாழ்த்தி கதைக்கிறத பார்த்துக்கொள்வாங்க. இதை தவிர வேறு எதையுமே பார்க்குறது இல்லை. ஒரு நல்ல தகவல் உள்ள வீடியோவாக இருக்கட்டும், இல்லை உலகத்தை சுற்றி பார்க்குற நல்ல விடயங்களாக இருக்கட்டும், இல்லை பல நல்ல நல்ல செய்திகளாக இருக்கட்டும், இப்போ உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிற விடயங்களாக இருக்கட்டும், எதோ எதை பற்றியுமே வந்து நம்ம மக்கள் அக்கறைப்படுறதே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு துறவி வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ என்ற ஒரு இது வருது. இல்லது பைத்தியம் ஆயிட்டார்களா, இல்லது இப்படித்தான் இவர்கள் காலம் வரலாறு முழுக்க இப்படி தான் இருக்கிறார்களா அப்படின்னு தெரியல. இல்லது இவைகளை திருப்திப்படுத்துகிற மாதிரி உலகத்தில் எதுவுமே நடக்குது இல்லை, அதால் மொத்தமாக உலகத்தையே புறக்கணிக்க புறக்கணிச்சு கொள்கிறார்களா, புறக்கணிச்சு போட்டு தங்கண்ட பாட்டில் தங்களுக்கு இருக்கிறத மட்டும் செஞ்சு கொண்டிருக்கணுமா, இருந்து காலத்தை கழிச்சு கொண்டிருக்கிறார்களா அப்படின்ற கேள்வி எல்லாம் வருது.
இந்த வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம், ரசித்து பாருங்கள். நாங்கள் உண்மையில ரசித்து பார்த்தோம். காரணம், நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கிறது, நாங்கள் இப்படி தான் வாழ்கிறோம். அதான் உங்களுக்கு மொதல் சொல்கிறோம். திருந்துறார்கள் திருந்திக் கொள்ளுங்கள். நன்றி.